ஹாய் ஹலோ வணக்கம். உங்கள் கருவாடு குழம்பு சுவை எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். கருவாடு துண்டு, அப்புறம் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் எடுத்துக்கோங்க. அப்புறம் புளி தண்ணி ஊற வச்சுக்கோங்க. அப்புறம் கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் எடுத்து வச்சுட்டு உப்பு எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் நல்ல கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் வதக்குங்க. எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணுவீங்களா அந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு முக்கால்வாசி வதக்கிட்டு எடுத்து அப்புறம் மறுபடியும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்புறம் என்ன பண்ணணும்னா கடுகு போட்டு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்புறம் பூண்டு போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் இருக்குல்ல அதை போட்டுக்கோங்க. அது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு மாதிரி இருக்கும், கண்ணாடி மாதிரி இருக்கும். அப்புறம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஸ்மாஷ் ஆகிற மாதிரி வதக்கிட்டு அப்புறம் மாங்காய் போடணும், அதான் வந்து டேஸ்ட்டு. அப்புறம் வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள் இதெல்லாம் வந்து தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. கொத்தமல்லி தூள் கொஞ்சம் கூடுதலாகவே போட்டுக்கோங்க, அப்போ தான் குழம்பு திக்னஸ் இருக்கும். நல்லா வதக்கிட்டு அப்புறமாட்டி நம்ம வதக்குன கத்திரிக்காய் இருக்கு இல்லையா அதை போட்டு டடன் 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 வதக்கிக்கோங்க. அப்புறம் புளித்தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்ல கொதி வரணும். ஓகே, அப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கோங்க. தேங்காய் 3 சில்லு, தேங்காய் பால் கூட ஊற்றிக்கலாம். அப்புறம் கருவாடு போட்டு உப்பு போட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க, ஏன்னா கருவாட்டில் உப்பு இருக்கும். அப்புறம் வத்துனதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக.